வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. ரே ச ரே ச ரே ச ரே ச ரே ச ரே ச க க ச க க ச ம க ச.
பிரபாகர் சாரோட அப்பா கிட்ட பேசி எப்படியாவது உனக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி தர சொல்றேன்.
பாருங்க அத்தை, நான் சொல்றதையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. நாம எதுக்காக அடுத்தவங்க கிட்ட போய் வேலை கேட்டுட்டு நிக்கணும்? நானே சுயமா சம்பாதிச்சு நாலு காசு சேர்த்து வச்சா ராமுவை தேடுறதுக்கு எனக்கும் வசதியா இருக்கும்.
கனகா சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. அவ கையிலையும் நாலு காசு இருக்கிறது நல்லது தானே. ஜானுவும் மாப்பிளையும் தெருவில் தானே கடை போட்டிருந்தா. தெருவில் கடை போடுறதுல எந்த தப்பும் இல்லை சீதா.
சரி, உன் இஷ்டப்படி செய்க்கா.
அப்புறம் என்ன கனகா, நல்ல நாளா பார்த்து கொடுக்குறேன், உடனே கடையை ஆரம்பிச்சிரு.
ம்.
அப்பப்போ ஒத்தாசைக்கு நானும் வரேன். போயிட்டு வரேன்டி, பாவண்டி.
சரி, இது பாதியில விட்டோம், சொல்லுங்க அத்தை.
ஆ, ஒரு கடலை பருப்பு அஞ்சு கிலோ போட்டுக்கோ.
அஞ்சு கிலோ எதுக்கு அத்தை?
அவ கடைக்கும் சேர்த்துடி.
சரி.
ஒரு அஞ்சு போண்டா கொடுங்க.
பார்சலா சார்?
இல்லைம்மா, சாப்பிட்றதுக்கு.
ஆ
ஏண்டாப்பா போஸ்ட் ஆபீஸு டிகிரி காப்பி போடவா?
வேர்க்கடலை போண்டா நல்லா இருக்கு, இதை சாப்பிட்டுட்டு குடிக்கிறேன்.
ஏம்மா அஞ்சு போண்டா பார்சல் பண்ணி கொடுமா.
போண்டா டேஸ்டா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆமாம் ராயரே.
ஏம்மா அஞ்சு அஞ்சு போண்டாவா ரெண்டு பார்சலாக கட்டி வைமா, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
ரெண்டு போண்டா சாப்பிட கொடுங்க, ரெண்டு போண்டா பார்சல் கட்டுங்க.
போண்டாவை தின்னு போண்டா மாதிரி ஆயிட்டேடா. பரவாயில்லையே, போண்டா வியாபாரம் ஓஹோ, பார்சல்லாம் கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறியம்மா. ஏம்மா மாமா போண்டா எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்கோங்க.
Thanks.
அடாடாடாடா, என்ன ருச்சி என்ன ருச்சி. முந்திரி பருப்பே போட்டா கூட இந்த ருசி வரவே வராதும்மா. என்ன பக்குவமா உருளைக்கிழங்கையும் வேர்க்கடலையும் மிக்ஸ் பண்ணி பண்ணிருக்கிறேன்.
எல்லாம் எங்க அப்பாவோட கைப்பக்குவம் இப்போ எனக்கு உதவியா இருக்கு.
அம்மாடி, இது வரைக்கும் இந்த கடைக்கு ராயர் காபி கடைன்னு தான் பேரு. இனிமே போண்டா ராயர் கடைன்னு தான் வரப்போறது. எங்க இந்த கடை வச்ச உடனே என் கடை பேர் கெட்டு போயிடுமோன்னு பயந்தேன். பரவாயில்லம்மா, உங்க அப்பா நலமாக நடராஜ கைமானம் இன்னும் போகவே இல்லையே.
ஏண்டிமா, மாமாக்கு மட்டும்தான் போண்டா கொடுப்பியா? சூடா எனக்கும் ரெண்டு போட்டுக்கிடேன்.
இதோ இப்போ ரெடி ஆயிடுச்சு.
தட்டோட கொடுத்துரு.
ஆ, உங்களுக்கு மட்டும் இது போருமோ?
இதாண்டி மாயா பஜார்.
ம்.
வணக்கம் சின்ன அண்ணாச்சி.
என்ன பலமா வணக்க போடுறீங்க?
இந்தாங்க போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், ரொம்ப ருசியாக இருக்கும், சாப்பிடுங்க.
என்ன பலமா கவனிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன அண்ணாச்சி, நீங்கள் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும்.
என்ன?
அது ஒன்றும் இல்லை சின்ன அண்ணாச்சி, என் கூட படித்தவன் ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருந்தால் வேணும்னு கேட்குறான். வட்டி இருந்தால் கூட பரவாயில்லன்றான். நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்தில் நானே திருப்பி கொடுத்துருவேன்.
நீங்கள் தான் படிக்கவே இல்லைன்னு சொன்னீங்க.
அது வந்து நான் நாலாவது வரைக்கும் படிச்சிருக்கேன் சின்ன அண்ணாச்சி.
அப்படியா? இருங்க, போண்டா சாப்பிட்டு சொல்கிறேன்.
என்ன கணக்கா, போண்டாவில் கடலையும் பருப்பும் கொஞ்சமாக போட்டிருக்க? நம்ம வீட்டில் தான் கடலை நிறையா இருக்குல்ல, அள்ளி போட வேண்டியது தானே?
அது சரி, இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் அள்ளி போட முடியுமா? அப்புறம் ருசியே மாறிடும்.
ஆமாம் கனகா, இது என்ன புது கண்டுபிடிப்பா இருக்கு? வேர்க்கடையில் ஜாஸ்தி போட்டா இவ்வளோ டேஸ்டாக இருக்குமா?
ஆமாங்க, முந்திரி பருப்பு சேர்க்காத பலகாரத்துல வேர்க்கடலையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்தா ருசி ரொம்ப நல்லா இருக்கும்னு அப்பா சொல்லுவாரு. அந்த கைப்பக்குவத்துல தான் நான் இந்த போண்டாவை செஞ்சேன். ஏய் ராமு, ரெண்டு பேரும் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு வேர்க்கடலை உரிச்சு கொடுங்க. மாவு இன்னும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போண்டா போட்டு தருவேன். சீக்கிரம், என்ன காஞ்சிட்டு இருக்கு.
இந்தா ராமு, இதையும் நீயே சாப்பிடு. மகாராணி உத்தரவு போட்டாங்க. ம், உரிச்சு தரேன்.
ம்,
இந்தாங்கப்பா, நீங்களும் சாப்பிடுங்க.
டேய், நீயே ரைஸ் மில்லு சாப்பிட்ற.
ஏன் குழந்தை சாப்பிட்றது கண்ணு வைக்கிறீங்க?
என்ன சின்ன அண்ணாச்சி, என்னாச்சு? காரமாக இருக்கா? தண்ணி கொண்டு வரட்டுங்களா?
வேண்டாம், இந்த போண்டா சாப்பிட்டதும் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. இப்படி தான் மசாலா வேர்க்கடலையெல்லாம் போட்டு எங்கள் அம்மா போண்டா சுட்டு தருவாங்க. இதுவும் அதே ருசியாக இருக்குது.
நல்லா இருந்தால் சொல்லுங்கள், இன்னும் நாலஞ்சு வாங்கிட்டு வந்து தரேன். அந்த ஆயிரம் ரூபாய்
ஆயிரம் ரூபா தானே தரேன். ஆனால் ஒரு கண்டிஷன், வெளி ஆளுங்களுக்கெல்லாம் ஏழு வட்டி, உங்களுக்காக அஞ்சு வட்டி.
சந்தோஷம். தெரிஞ்சவங்கன்னு வட்டி குறைச்சிட்டிங்க.
அதான் இல்லை, அசல் திருப்பி கொடுக்குற வரைக்கும் தினமும் இதே மாதிரி ரெண்டு போண்டா வாங்கி கொடுக்கணும்.
அப்படி கணக்கு பார்த்தா பன்னெண்டு வட்டி ஆகிடுங்களே.
பணம் வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்போனா அஞ்சு வட்டி தினமும் ரெண்டு போண்டா, ஓகேவா?
சரிங்க
போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சு வாங்க, பணம் தரேன்.
சரிங்க சின்ன அண்ணாச்சி.
அண்ணாச்சி, தம்பி, அண்ணாச்சி இல்லையா?
வாங்க சார், உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? தாத்தா நல்லா இருக்காங்களா? என்ன சார், என்ன அடையாளம் தெரியலையா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எங்கே ஞாபகம் வரல.
உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், சாப்பிட்ருக்கேன், வேலை கூட கேட்டேன். சின்ன பசங்களை வேலை கேட்கறது சட்டப்படி தப்புன்னு நீங்கள் தானே சொன்னீங்க.
ஆ ஆ எஸ் எஸ் எஸ், இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. எங்கள் அப்பா கூட உன்னை வேலைக்கு வச்சுக்கணும்னு சொன்னாரே, நீ தானே அது? இங்கே வேலை செய்றியா? அண்ணாச்சி நான் பார்க்கணும்.
அண்ணாச்சி பார்த்தா போதுமா, இல்லை சின்ன அண்ணாச்சியை பார்க்கணுமா?
அண்ணாச்சி தெரியும், சின்ன அண்ணாச்சிங்கிறது யாரு?
நான் தான் சின்ன அண்ணாச்சி. அண்ணாச்சி வெளியே போயிருக்காரு. ஏதா பெரிய விஷயந்தா என்கிட்ட சொல்லுங்க, சின்ன விஷயமா இருந்தா சாயங்காலம் அண்ணாச்சி வருவார், அவர்கிட்ட சொல்லிக்கோங்க.
சின்ன விஷயந்தான். அண்ணாச்சி வந்தோடனே மெகாபைட் கம்ப்யூட்டர்ஸ் ஓனர் பிரபாகர் அவரை பார்க்க வந்தேன்னு சொல்லு.
சொல்கிறேன் சார்.
ஓகே, நான் வரேன்.
வணக்கம் தம்பி.
அடடே, வாங்க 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 அண்ணாச்சி, வாங்க உட்காருங்க. லால், காஃபி எடுத்துட்டு வா.
இருக்கட்டும் தம்பி. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்களா? சின்னையா சொன்னாங்க. எதுக்கு தம்பி உங்களுக்கு வீண் சிரமம்? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
இல்லை அண்ணாச்சி, நானே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட நேரில் மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன தம்பி, யாருக்கிட்ட யார் மன்னிப்பு கேட்கறது? என்ன இது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க?
அந்த மாதிரி இல்லை அண்ணாச்சி, நான் அன்னைக்கு உங்ககிட்ட மரியாதை குறைவாக நடந்துக்கிட்டேன். சீதா குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக போராடிருக்கீங்கன்னு புரிஞ்சுது. இந்த காலத்தில் யார் அப்படி இருப்பாங்க? அடுத்தவங்களை எப்படி காலை வாரி விடலாம்னு நினைக்கிற நேரத்தில் நீங்கள் கீழே விழுந்தவங்களை தூக்கி நிறுத்திருக்கீங்க. ஏழைங்களுக்கு தாராளமாக கொடுத்து உதவுறீங்க. இந்த சமுதாயத்தில் உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தம்பி, அதிகமா புகழாதீங்க, என்னை மகாத்மா ஆக்கிறாதீங்க. இந்த தெருவோரத்திலையும் ரோட்டு ஓரத்திலையும் சாதாரணமா நீங்க பார்க்குற மனுஷங்கள நானும் ஒருத்தன். எப்படியோ இருந்த என்ன இந்த சமுதாயம் ஒரு மனுஷனா ஏத்துக்கிட்டதே, அதுவே நான் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம். எப்படியோ சீதாமல் இருந்த களங்க நீங்கி இப்ப நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம். அது போதும் தம்பி.
அடடே அண்ணாச்சியா, வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க அண்ணாச்சி?
நல்லா இருக்கிறேன் பெரிய ஐயா. உங்களுக்கு நான் அண்ணாச்சியா? தங்கபாண்டியன்னு என் பேரை சொல்லியே நீங்க கூப்பிடலாம்.
இந்த பாருங்க, உங்க வயசை வச்சு நான் உங்களை அப்படி கூப்பிடல, உங்க மேல உள்ள மரியாதைனால அப்படி கூப்பிட்டேன்.
வணக்கம் அண்ணாச்சி.
வாங்க தாயி, வாங்க தாயி. அடே டே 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 குட்டி பாப்பா, நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கியா ஐயா?
வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்களா?
இப்பதான் தாயி வந்தேன். நல்லா இருக்கியா தாயி?
நல்லா இருக்கேங்க அண்ணாச்சி. அம்மா, வள்ளி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்ல சௌக்கியம்.
அண்ணாச்சி, நீங்க ஒரு நாள் வந்து சீதாவோட சமையலை சாப்பிட்டே ஆகணும்.
இன்னொரு நாளைக்கு தானா? அப்போ இப்ப சாப்பாடு போட மாட்டீங்களா?
நான் அப்படி சொல்லல, இப்ப நீங்க ரெடின்னு சொல்லுங்க, சமைக்க சொல்றேன்.
சமைக்க நான் ரெடி.
தாயி, சாப்பாடு நானும் ரெடி.
ஏம்மா ஆர்த்தி, உனக்கு ஆர்டர் பண்ண செயினை என்னைக்குமா போய் வாங்கிட்டு போறீங்க?
நாளை கழிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அண்ணனை கூட்டிகிட்டு போய் மறந்துடாமல் வாங்கிட்டு வந்துடு.
ம்.
வாங்க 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 வாங்க.
I am Rajendran.
ஆ,
எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கேன். நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
வாம்மா கோகிலா, உட்காருங்க சார்.
ம்.
ஆர்த்தி, காஃபி கொண்டு வாம்மா. மருமக இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்பா சிங்கப்பூர்லேருந்து வந்தாச்சே, அப்பாவும் அம்மாவும் உங்களை பார்க்க வராங்கன்னுட்டு. உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார்.
எனக்கும் உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். உங்களை பற்றி வெளியில் விசாரித்தேன், ரொம்ப பெருசாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட இந்த குடும்பத்தில் என் பொண்ணு வாழ்க்கப்பட போகிறத நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. கமலிக்கு சிங்கப்பூர்லேயே ஒரு மாப்பிள்ளை பார்க்குறதா இருந்தேன். இப்போ அதை விட பெரிய இடம் அமைஞ்சு போச்சு.
ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி. ஆமாம், சிங்கப்பூரில் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இந்தியாவிலிருந்து காலி டப்பாங்களை சிங்கப்பூருக்கு இம்போர்ட் பண்ணுவோம். அதில் எங்கள் லேபிளை ஒட்டிட்டு பக்குவப்படுத்தின பதப்படுத்தின எறா தவளை இதெல்லாம் அதில் பேக் பண்ணி அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், தாய்லாண்டுன்னு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
என்னங்க, இந்த கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு அப்புறமா பேசலாமே.
கோகிலா, நான் என் பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்ல, குறுக்க பேசாத.
அப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனியில் நாலு கோடீஸ்வர பார்ட்னர்ஸ், அவங்க கூட நானும் பார்ட்னராக இருக்கேன். பிஸ்னஸ் கோடிக்கணக்கில் நடக்குது. அப்போதான் கமலிக்கு கல்யாண நிச்சயமான இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. பிஸ்னஸ் எல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் சார்பில் கல்யாண பத்திரிக்கை அடிச்சிட்டோம். இந்தாங்க.
Thank you.
Ah ம்
coffee எடுத்துக்கோங்க.
பத்திரிகை டிசைன் ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார். ஆர்த்தி, நம்ம பத்திரிகை அடிச்சிருக்கோம்ல, அதை எடுத்துட்டு வா.
ம், சரிங்கப்பா.
நிச்சயதார்த்தத்துக்கு நீங்கள் இல்லைங்கிற ஒரே ஒரு குறை தான் சம்மந்தி. பரவாயில்ல, கல்யாணத்துக்கு வந்துட்டீங்களே,
ஆ
இதை வச்சுக்க. சம்மந்தி, எங்கள் வீட்டில் அடித்த பத்திரிகை.
மேட்டர்லாம் சரியாக தான் இருக்கு. என்ன கார்டு கொஞ்சம் சீப், இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக போட்டிருக்கலாம். ஐ மீன் வேற டிசைனில் போடலான்னு சொல்ல வந்தேன். சிங்கப்பூரில் இந்த மாதிரி கார்டுங்கெல்லாம் கலர் கலராக பல டிசைனில் இருக்கும். வெண்ணெய் மாதிரி வழ வழன்னு கார்டுங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐயாயிரம் கார்டை அனுப்ப சொல்லியிருப்பேன். என்ன கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பிரிண்ட் பண்ணியாச்சு. ம் டசன்ட் மேட்டர்.
சம்மந்தி, மருமக கமலிக்கு வைரத்தோடு வாங்கியிருக்கிறேன்.
ம்
பெல்ஜியம் ஜாக்கர், காஸ்ட்லி. கமலியோட காதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், போட்டுக்க சொல்லுங்க.
ஆ
ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
எங்க காமி? ஆ நல்லா தான் இருக்கு.
சம்பந்தி, என் மருமக கமலிக்கு என்னோட அன்பளிப்பு.
பெல்ஜியம் ஜாகர் தான் நம்பர் ஒன் டைமண்ட். சமதி, நான் சிங்கப்பூரில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய பர்த்டே பார்ட்டி இதுக்கெல்லாம் பெல்ஜியம் ஜாகர் தான் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுறது. அதை நான் பெல்ஜியத்திலே ஆர்டர் கொடுத்துருவேன்.
ம்.
அப்போ நாங்கள் கிளம்பட்டுங்களா?
என்ன அவசரம், இருந்து சாப்பிட்டு போகலாமே.
இல்லை சம்பந்தி, கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்கு. நம்ம வீடா ஆகிப்போச்சு, இனிமே வரப்போதானே இருக்க போகிறோம். என் மாப்பிள்ளை நிர்மல் வந்தா கேட்டதா சொல்லுங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
வரட்டுங்களா?
வரோண்ணா.
சரிம்மா.
ஆ டிரைவர் வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க. கோகிலா, நம்ம சம்பந்தி வீராசாமி கமலிக்கு போட ஒரு கம்மல் கொடுத்தாரே, அது கொஞ்சம் கொடுக்குறியா?
என்னங்க இது, நடுவழியில் காரை நிறுத்திட்டு கம்மலை கேட்குறீங்க, எதுக்குங்க?
அவரும் கொடுத்தாரு, நம்மளும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த காலத்தில் ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரிஜினல் பெல்ஜியம் ஜாகர் வைரம் தானான்னு உனக்கு தெரியுமா இல்லை எனக்கு தெரியுமா?
இது ஒரிஜினல் பெல்ஜியம் ஜாக்கர்னு சொல்லி தானே சம்மந்தி கொடுத்தாரு.
நம்ம சம்பந்தி ஒன்றும் பரம்பரை பணக்காரர் இல்லை. ஈயம் பித்தளை விற்று எலக்ட்ரிக்கல் சாமான் கடை வச்சு பர்மா பஜாரில் ஒரு கடையை பிடிச்சி அப்படி இப்படின்னு முன்னுக்கு வந்தவர் தான்.
அப்படின்னா நீங்க சம்மந்தி மேல சந்தேகப்படுறீங்கன்னு சொல்லுங்க.
சேச்சே, அவர் மேலே சந்தேகப்படலை. கடைக்காரரு அவரையும் ஏமாத்திருக்கலாம் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நகை கடைக்காரர் இருக்கார், அவர்கிட்ட காட்டி என்னன்னு விசாரிச்சிட்டோம்னா திருப்தி ஆகிடும் இல்லையா? நீ பத்திரமா வீடு போய் சேரு. டிரைவர், அம்மா வீட்டில் இறக்கி விட்டுருங்க.
சார்.
ம்,
Okay sir.
Kokila, நீ கிளம்புமா.
வாங்க சார், என்ன வேணும்
ம், எனக்கு என்ன வேணும்னு அப்புறம் சொல்கிறேன். இந்த நகையோட மதிப்பு என்ன சொல்ல முடியுமா?
சார்? நகை என்னமோ உள்ளூர் வேலைப்பாடு தான், பெல்ஜியம் ஜாக்கர் வைரம். ஆனால் ஸ்டோன் ரொம்ப காஸ்ட்லி, தோஷம் இல்லாத வைரம்.
அப்போ இதோட மதிப்பு ஜாஸ்தின்னு சொல்றீங்க.
ஆமாங்க, என்ன ஒரு லட்ச ரூபா போகும்.
கரெக்டாக சொன்னீங்க.
ஆ
இது ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கின நகை தான்.
ஆஹா,
வீட்டில் திடீர்னு இவ்வளோ காஸ்ட்லியான நகை வேணாமேன்னு அபிப்பிராயப்படுறாங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்லாமல் வைர நகை ராசி அது இதுன்னு யோசிக்கிறாங்க.
ஆ ஆஹா,
அதனால் இதை வித்துடுறதா முடிவு பண்ணிட்டோம்.
சரி
இதே டிசைனில் சாதாரண கல் பதிச்ச நகை வாங்குறதா இருக்கும்.
இருக்கே. இதே டிசைனில் நிறைய நகை இருக்குது சார்.
ஆ, அப்போ அதோட விலை என்ன இருக்கும்?
எங்ககிட்ட இதே டிசைனில் ரங்கூன் கமலம் பறித்த தோடு இருக்குது சார். அதை பார்த்தா அதுக்கு இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. விலை குறைச்சல் தான், இருபத்தையாயிரம் ரூபாய்.
அப்போ இந்த நகையை எடுத்துக்கிட்டு அந்த நகையை கொடுத்துட்டு மீதி பணம் எழுபத்தஞ்சாயிரமும் கொடுக்கலாமே.